Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அரிசி பருப்பு சாதம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் இன்றைக்கி அரிசி பருப்பு சாதத்துக்கு 25 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ஆனால் பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் சேர்த்தோன்னா ருசி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 25 சின்ன வெங்காயம், 4 மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அரிசியும் பருப்பும் அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்சு செய்யும்போது பருப்பு நல்லா வெந்து வரும். இந்த அளவுக்கு பருப்பும் அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. கரெக்டாக அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அளவு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அரை டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாக துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பு கம்மியாக சேர்த்தாதாங்க கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசியும் பருப்பும் நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம தோல் உரிச்சு வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். எந்த ரெசிபியாக இருந்தாலும் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது அதோட டேஸ்ட்டே தனி தாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வெந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அன்றைக்கி 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்க்குறேன். குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். 1 ஸ்பூன் அளவு சாம்பார் பொடியும் சேர்க்குறேன். மசாலா சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு லைட்டாக வதக்கிட்டு இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம இப்போ அரிசியும் பருப்பும் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அரிசி பருப்பை உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு 1.5 டம்ளர் அரிசி, அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக துவரம் பருப்பு எடுத்திருந்தேன். மொத்தம் நான் வந்துட்டு 4 டம்ளர் அளவு தண்ணி சேர்க்குறேன். நம்ம எப்பயுமே சாப்பாட்டுக்கு 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்ப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் 1.5 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளரும் அரை டம்ளர் பருப்புக்கு 1 டம்ளர், மொத்தம் 4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெலாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் நீங்கள் இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு விசில் போட்டு கரெக்டாக அது ஒரு 2 விசில் வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ 2 விசில் வச்சு விசில் நல்லா அடங்கிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ சாப்பாடை நம்ம கரண்டி வச்சு நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லா சூப்பரான சுவையில் அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டு அதில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா இன்னும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் அடிக்கடி வீட்டில் கண்டிப்பாக இந்த அரிசி பருப்பு சாதம் தான் செய்வேன். அரிசி பருப்பு சாதத்துக்கு உருளைக்கிழங்கு வறுவல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நான் அதை தான் செஞ்சுருந்தேன். இந்த அரிசி பருப்பு சாதத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.